குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம லக்கணம் அல்லது சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, சிம்மம்ங்கிறது காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரிய பகவான் ஆவார். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் மாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க, தலைமை எண்ணம் கொண்டவர்கள், எந்த ஒரு காரியத்திலும் முன்னிலை வைக்கக்கூடியவர்கள், அதிக கோபக்குணம் உடையவர்கள், விரைவாக செயல்படக்கூடியவர்கள், நாட்டுப்பற்று அதிகம் உடையவர்கள், தன்மானம் உடையவர்கள், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அதே போல் எங்கு சென்றாலும் எந்த காரியத்திலும் பாருங்க, அந்த காரியத்தில் முன்னிலை வகித்து அந்த காரியத்தை வெற்றிகரமாக நடத்தக்கூடியவர்கள், தங்களுடைய பார்வையிலேயே மற்றவர்களை பயமுறுத்தக்கூடியவர்கள். இதெல்லாம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த காலகட்டத்தில் பணம் வரும்? பொதுவாக பண வரவை சொல்லக்கூடிய முக்கியமான ஸ்தானங்கள் பணவர ஸ்தானங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இருக்குங்க. அது லக்கணத்துக்கு ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தை சொல்லும். இந்த ராசிக்கு லக்கணத்துக்கு 2, 5, 8, 11 பணபர ஸ்தானங்கள். பாருங்க, ஒரு ராசிக்கு ஒரு லக்கணத்துக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், மேலும் தனஸ்தானம். அதே போல் 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானம். 5ஆம் இடம் புத்தி ஸ்தானம், பூர்வீக ஸ்தானம், புத்திரஸ்தானம். முக்கியமாக 5ஆம் இடம் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம். அதே போல் 8ஆம் இடம் வில்லங்கம், சிக்கல், பிரச்சனை இருந்தாலும் எதிர்பாராத யோகம், திடீர் யோகம், குருட்டு அதிர்ஷ்டம், இதெல்லாம் சொல்லக்கூடியது 8ஆம் இடம். அதே போல் 11ஆம் இடம் பாருங்க, லாபஸ்தானம். நம்முடைய கஷ்டங்களுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம் முக்கியமாக 11ஆம் இடம். அப்போ லாபஸ்தானங்கிறது பாருங்க, அதிகப்படியான பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் 11ஆம் இடம். அப்போ ஒருவருக்கு இந்த 2ஆம் இடமோ 5ஆம் இடமோ 8ஆம் இடமோ 11ஆம் இடமோ வலுவாக இருந்தால் அந்த இடத்துல லக்னாதிபதியோ ராசிக்கு அதிபதியோ பாருங்க பார்வை சேர்க்கை இருந்தால் அவர்கள் பணக்காரர்கள். அப்போ சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி யாரு? புதன் பகவான். அப்போ புதன் பகவான் ஒரு ஜாதகத்தில் 2ஆம் இடத்திலேயே அல்லது 5ஆம் இடத்துலையோ அல்லது 8ஆம் இடத்துல அல்லது 11ஆம் இடத்துல பிறப்பு காலத்தில் இருந்தால் உங்களுக்கு அந்த திசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். ஒன்று திசை நடத்தணும், இல்லைன்னா புத்தி நடத்தணும். புதன் திசை அல்லது புதன் புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் கட்டாயம் பணம் வரும்.
அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் ஆதி புதன் இரண்டாம் இடத்திலேயே ஆட்சி உச்ச நிலையில் இருக்கிறாருன்னு வச்சுங்க. இது பாருங்க ஒரு சிறப்பான தனவரவை சொல்லக்கூடிய ஒரு கிரக அமைப்பு. அதே போல் இரண்டாம் அதிபதி புதன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறாருன்னு வச்சுங்க. ஐந்தாம் இடத்துல அமர்ந்து 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை பார்ப்பார். அதுவும் பாருங்க பணவரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு. அதே போல் இரண்டாம் அதிபதி புதன் எட்டாம் இடத்துல அமர்ந்து ரெண்டாம் இடத்தை பார்த்தாலும் சரி, அதுவும் பாருங்க முக்கியமாக பணவரவை சொல்லும். அதே போல் 11ஆம் இடத்துல இரண்டாம் அதிபதி 11ஆம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறாருன்னு வச்சுங்க. அதுவும் பாருங்க உங்களுக்கு நல்ல பணவரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. அதே போல சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவர் பாருங்க குரு பகவான். அவரே எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். அப்ப ஐந்தாம் இடங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம், நம்முடைய மூத்தோர்கள் ஸ்தானம். அப்ப நம்முடைய முன்னோர்களுடைய உழைப்பு மிச்சம் இருந்தால் இந்த ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில், ஐந்தாம் ஆதி தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு கட்டாயம் பணவரவு இருக்கும். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது, இல்லைன்னா ஐந்தாம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறது, இல்லைன்னா எட்டாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறது, இல்லைன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறது, இதெல்லாம் பாருங்கள் பணவரவுக்கான ஒரு முக்கியமான கிரக அமைப்புகள். அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு 2, 5, 8, 11 பிறப்பு காலத்தில் இருந்து அவருடைய தசா புத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் எட்டாம் அதிபதியும் பாருங்கள் உங்களுக்கு குருங்கிறதுனால அவர் இந்த 2, 5, 8, 11 சம்மந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பணம் வரும். இப்போ பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்தில் குரு 11ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ இப்போ பணம் வரக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் குரு புத்தியோ குரு திசையோ நடப்பில் இருந்தால் இந்த பலன் இன்னும் அதிகப்படியாக இருக்கும், இந்த பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 11ஆம் அதிபதி யார் அப்படின்னா சிம்ம லக்கணம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு புதன் பகவான் தான். அந்த புதன் பகவான் இந்த 2, 5, 8, 11 இருக்கிறார் அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல பணவரவு கட்டாயம் இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க சிம்ம லக்கணம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் பணவரவை சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கிரக அமைப்புகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடம் தான். இன்னும் சொல்ல போனால் 5ஆம் இடம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருந்தால் அது மிக ஒரு அதிர்ஷ்டம். நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்ம போடுற திட்டங்கள், இதன் மூலம் பாருங்கள் நமக்கு கட்டாயம் பணம் வரும். நம்முடைய பழைய சொத்துக்கள், நம்முடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த பொருள் மூலம் நமக்கு கட்டாயம் பணம் வரும். அதே போல் ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடம் வலுவாக இருக்குன்னு வச்சுக்கிங்க, அதுவும் பாருங்கள் உழைக்காமல் வரக்கூடிய பண வரவை சொல்லக்கூடியது முக்கியமாக 8ஆம் இடம். அப்போ ஒரு ஜாதகத்தில் 8ஆம் இடம் வலுத்திருந்தாலும் அவர்களுக்கு எதிர்பாராத பண வரவு, ரொம்ப தூரம் சென்று பாருங்கள் ஒரு வெளிநாடு வெளியூர் போய் அதிகமாக பிழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் கொடுக்கும்.
அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு குரு பகவானும் புதன் பகவானும் எந்த வகையிலாவது பார்வை சேர்க்கை இருந்தாலும் பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 2ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் பாருங்க புதன், 5ஆம் அதிபதியாகவும் 8ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் குரு பகவான். இவர்கள் இருவரும் ஒரு 2, 5, 8, 11 சேர்ந்திருக்கிறது, இல்லைன்னா ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது, இதுவும் பாருங்க முக்கியமான ஒரு கிரகமைப்புங்க. பணம் வருவதற்கான ஒரு பெரிய ஒரு யோகமான நிலை அப்படின்னு சொன்னால் இந்த குரு புதன் பார்வை சேர்க்கை தான். இவர்கள் இருவரும் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருந்தால் மிகப்பெரிய தனயோகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் இல்லைன்னா 11ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிற ஒரு நிலை, இல்லைன்னா 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் சேர்ந்திருக்கிற ஒரு கிரகமைப்பு, எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், குருட்டு அதிர்ஷ்டம், ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இது எல்லாத்தையும் கொடுக்குங்க. அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு புதன் பாவியாக ஒருவருக்கொருவர் பகையாக இருந்தாலும் அவர்களுடைய பார்வை சேர்க்கை பாருங்க உங்களுக்கு மிக்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல பணவரவை கொடுக்கும். அவர்களுடைய தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அளவில்லாத செல்வத்தை அடைய முடியும். கோச்சாரம் பாருங்க இதற்கு ஒத்துழைத்தால் இதனுடைய பலன் இன்னும் கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு புதன் உங்களுக்கு பணவரவை கொடுக்கக்கூடியவர்கள். அதாவது சிம்ம லக்னம் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த தசை நடைமுறையில் இருந்தாலும் உங்களுக்கு குரு புத்தியோ அல்லது புதன் புத்தியோ நடைமுறையில் இருந்து அவர்கள் இந்த 2ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 11ஆம் இடத்தோடு சம்பந்தப்பட்டிருந்தால் அந்த காலகட்டத்தில் கட்டாயம் உங்களுக்கு பணம் வரும். இப்போ பாருங்கள், கோச்சாரத்திலையும் இப்போ குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 2026 ஜூன் வரையும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருப்பது பாருங்கள் அபரிதமான ஒரு பண வளர்ச்சியை கொடுக்கும். நீங்கள் போடுற திட்டத்தின் மூலம், உங்களுடைய உழைப்பின் மூலம், உங்களுடைய முயற்சியின் மூலம் பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். இப்போ குரு பகவான் சாதகமான இடத்துல இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கட்டாயம் பணம் வரும். ஆனால் குரு திசையோ குரு புத்தியோ நடந்தால் இந்த பலன் இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.